Hi friends, welcome to K R Vlogs. இந்த விளாகில் இன்றைக்கி என்ன பக்கம் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் சாமி கும்பிடுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த விளாக் தாங்க இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இது எப்போ எடுத்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு ஆறு மணிலேருந்து எடுத்த வீடியோங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா சாமி வர்றதுக்காண்டி வந்து கோலமெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் போனதுக்கப்புறம் இந்த பாப்பா கோலமெல்லாம் போட்டுட்டு இருந்தா. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து தீச்சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு கிடா வெட்டிட்டு வந்து நேரம் இருக்காதுன்னு சொல்லிட்டு வந்து வெங்காயம் நான் என் அம்மா எல்லாருமே சேர்ந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட முளைப்பாரிங்க. முளைப்பாரி வந்து நானும் பக்கத்தில் ஒரு பெரியம்மா அவங்க போட்டிருந்தாங்க. கரக முளைப்பாரி தாங்க போட்டிருந்தோம். அதுக்கு வந்து சாமி சிலையெல்லாம் வச்சு வந்து அழகாக ப இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
தூக்கிங்கம்மா.
இந்தா.
மடுக
ஆ, சீக்கிரம் வைங்கம்மா.
மடுக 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 ஆவாக்க நான் ஓ மடுக. இது சும்பாட்டினா ஆ சும்பாட்டின மடுக ஆ சும்பாட்டின மடுக சொல்லு.
கொஞ்சம் பிந்தி தலை மாமா.
அது இந்த பாவாடை கட்டினால.
சொல்லு.
நான் போயிட்டு வரேன்.
சாந்த போய்
போட்டோ எடுத்துட்டியா?
இன்னும் இல்லை. இங்கே வர வேற.
ஏ ராஜி அக்கா சுத்து.
ஆ, எடுங்க மாமா.
கொண்டா.
மஞ்சள் வரதுல.
எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
ஈ சைடில் ஆ மஞ்சள் ஓரத்தில்.
அட போடலாம்.
வா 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 வா.
ஆடுது.
முளைப்பாரியெல்லாம் பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கும்மி அடிக்கிறக்காண்டி வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து கும்மி அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு கும்மி அடித்து முடித்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா கா இது தேவராட்டம், ஒயிலாட்டம் இதெல்லாம் போட்டு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோங்க. அப்புறம் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில், அப்புறம் முத்தாலம்மன், அங்கே வந்து ரெண்டு மூணு சாமிங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் தாங்க தட்டில் எல்லாம் வந்து பழம் இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு எல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பொட்டி தூக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சாமியை அலங்காரப்படுத்தி கூட்டிகிட்டு வருவாங்க. ஏன் இவ்வளோ வயசு வந்து இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சளி பிடிச்சிக்கிச்சுங்க. சாமி கும்பிட்றதுக்கு போய் தண்ணி மாற்றி குடிக்கிறதில்ல.
அந்த பொட்டிக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்குரிய பொருளுங்க, சாமிக்குரிய கை பொருள், நகை, அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையாவே இருக்குங்க. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாலை, பூ, பழம் இதெல்லாம் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு தட்டில் தூக்கிட்டு வந்தோம் வந்திருந்தோங்க. கோயிலுக்கு சாமி முடிக்க யார் யார் அன்றைக்கி நைட்டு வந்தாங்க பார்த்திங்கன்னா மீனா, அவங்க தாய் மாமா, மாமியார், அப்புறம் வந்து அத்தை எல்லாருமே வந்திருந்தாங்க. மீனா எல்லாருமே வந்து வந்திருந்தாங்கங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து கண் திறக்கிறாங்க. கண் திறக்கிறப்ப இப்படி தான் வேட்டியெல்லாம் மூடி போட்டு இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சாமிக்கு கண் திறக்கிறப்ப ஒரு கிடாய் வெட்டுவாங்க. கிடாயெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாமி சிலை யார் தூக்கிட்டு வராங்க பார்த்தா என் ஹஸ்பண்டு தாங்க தூக்கிட்டு வராரு. அவர் மட்டும் சிங்கிளாகலாம் தூக்கிட்டு வர முடியாதுங்க. மாமா அவங்க ரெண்டு மூணு பேர் வந்து சேர்ந்து சே மாற்றி மாற்றி தூக்கிட்டு வந்து வந்திருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் சாமி வந்து ஊருக்கு கோயிலில் கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கும்மியெல்லாம் மாவிளக்கு வச்சு சுற்றிலும் கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மாவிளக்கு எடுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து முளைப்பாரி கொண்டாந்து கோயிலில் வைக்கிறக்காண்டி வந்துட்டோங்க. நான் போட்ட முளைப்பாரி இதுதாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லெல்லாம் முளைப்பாரி எப்படி போடுவாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முளைப்பாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றிட்டு வந்து கோயிலில் கொண்டாந்து வச்சு வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுக்கிறவங்களாம் தீச்சட்டி எடுக்க போயிடுவாங்க. கிடா வெட்டுறவங்க கிடா வெட்டுறதுக்கு போயிடுவாங்க. நான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம் தீச்சட்டி எடுக்கிறேன். நானும் என் கொழுந்தனார், என் கொழுந்தன் ஒய்ஃப், நாங்கள் மூணு பேர் தீச்சட்டி எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த விலாகில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக்.